ஹலோ எவ்ரிபடி, இன்னைக்கு சண்டே ஆஃப்டர்நூன் கிளினிக் நல்லபடியாக பார்த்து முடிச்சாச்சு. மணி ரெண்டு இருபது ஆகுது. நம்மளோட இன்டர்நேஷ்னல் டயபெட்டிஸ் ஃபெடரேஷன் தாய்லாந்தில் நடந்த கான்ஃபரன்ஸோட மிச்சம் டாபிக்ஸ்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இதோட நம்ம மூணு செஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நாலாவது செஷன். இப்போ தான் டைப் ஒன் டயபெட்டிஸோட எபிடமியாலஜி பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. டைப் ஒன் டயபெட்டிஸ் பற்றி நிறைய பேர் சந்தேகம் கேட்குறாங்க, அது எதனால வருது, டைப் ஒன்னுக்கும் டைப் டூக்கும் என்ன வித்தியாசம்? ரொம்ப சிம்பிளுங்க. டைப் ஒன் டயபெட்டிஸ் அப்படின்னா கணையத்தில் இருக்கக்கூடிய பீட்டா செல்ஸ், அதில் தான் ஐலெட்ஸ் ஆஃப் லேங்கர் ஹேண்ட்ஸ்னு இருக்கும். அங்கேருந்து இன்சுலின் ப்ரொடியூஸ் ஆகும். டைப் ஒன் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இன்சுலின் ப்ரொடியூஸ் ஆகிறது ஸ்டாப் ஆகிடும். இன்சுலின் பற்றாக்குறை ஏற்பட்டுரும். பற்றாக்குறைங்கிறத விட இன்சுலின் சுத்தமாகவே இருக்காது. அவங்களுக்கு நம்ம anti insulin antibodies, anti islet cell antibodies, G A D sixty five antibodies அப்படின்னு மூணு முக்கியமான டெஸ்ட் இருக்கு. இதை எடுத்து பார்த்தோம்னா பாசிட்டிவ் அப்படின்னு வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உடம்புல உள்ள அணுக்களே இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ற அணுக்களை டெஸ்ட்ராய் பண்ணிடுது. இது பெரும்பாலும் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு வரும். பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுல நிறைய பேருக்கு சுகர் வருது, அது டைப் ஒன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் ஒபிசிட்டினால நிறையா பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பிள்ளைங்களுக்குலாம் டைப் டூ டயபெட்டிஸே வருது, டைப் ஒன் இல்லாமல். நிறைய பேர் இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுலலாம் சுகர் வந்தோன்னா அது டைப் ஒன் அப்படின்னு அவங்களாவே நினைச்சிட்டு இன்சுலின் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்தாங்க. அவங்களுக்கு வயசு இப்போ முப்பத்தி எட்டு, இருபத்தி எட்டு வயசுல சுகர் வந்திருக்கு. டைப் ஒன் அப்படின்னு நினைச்சிட்டு பத்து வருஷமா அவங்க இன்சுலின் போட்டுட்டே இருந்திருக்காங்க. நான் உங்களுக்கு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மூணு டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல மூணுமே நெகட்டிவ். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு டைப் ஒன் டயபெட்டிஸே இல்லை, தேவையில்லாம பத்து வருஷம் இன்சுலின் போட்டுட்டு இருந்திருக்காங்க. அவங்க இன்சுலினை ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ டேப்லெட்ஸ் கொடுக்குறோம். இப்போ த்ரீ ஃபோர் மந்த்ஸாக நல்ல கண்ட்ரோல் இருக்கு. She is also very happy. So உங்களுக்கு டைப் ஒன்னா டைப் டூவான்னு தெரியணும் அப்படின்னா இதை பாருங்க. எபிடமியாலஜி அப்படின்னா எந்தெந்த நாட்டில் சுகரோட அளவு அதிகமாக இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் யூஎஸ்ஏ தான் டைப் ஒன் டயபெட்டிஸ் சொல்றேன். Second India, third China. Type one டயபெட்டிஸ்க்கு இப்போ என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் இப்போதைக்கு இன்சுலின் மட்டும்தான் ஒரே ஆப்ஷன். சைனால ஸ்டெம் செல் தெரப்பி மூலியமா டைப் ஒன் டயபெட்டிஸை முற்றிலுமாக குணப்படுத்தியிருக்காங்க. ஒரு மூணு நாலு பேஷண்ட்ஸ்க்கு அதை ட்ரை பண்ணியிருக்காங்க. அதே கான்செப்ட்ல ஐரோப்பிய நாடுகள்லையும் ஜிம் ஆயில் செல் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெம் செல் தெரப்பியை போர்ட்டல் வெயின் வழியா உள்ள செலுத்துறாங்க. அது நேரடியாக போய் கணையத்துல உட்காந்து கணையத்துல இருந்து இன்சுலின் சுரக்கக்கூடிய வேலையை அந்த செல் பண்ணுது. இதுதான் ஸ்டெம் செல் தெரப்பி. இதே கான்செப்ட்ல தான் இந்த ஜிம்மைல் செல்லும் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இன்னும் இந்தியாவுக்கு வர்றதுக்கு வருஷங்கள் ஆகலாம். வந்துச்சுன்னா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா டெய்லி இன்சுலின் போட்டுட்டே இருக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம் தான் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும். அடுத்த ரெண்டாவது முக்கியமான டாபிக் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நெக்லெக்டட் கேர் இன் விமன். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை பத்தி நம்ம யாருமே இது வரைக்கும் அதிகம் பேசினதே கிடையாது. பெண்களுக்கு சுகர் இருக்கு அப்படிங்கிற சிம்டம்ஸே அவங்க இக்னோர் பண்ணிடுவாங்க, சொல்லவே மாட்டாங்க. நம்மளோட வீட்டுல இப்ப அம்மாவா இருக்கட்டும் பாட்டியா இருக்கட்டும், ரொம்ப உடம்பு முடியல அப்படின்னா தான் ஹாஸ்பிட்டல் போவாங்களே தவிர மைல்டா சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க.
ரொம்ப உடம்பு முடியலன்னா தான் சொல்லுவாங்க. இனிமே அம்மாக்களே அது மாதிரி இருக்காதீங்க. கொஞ்சம் உடம்பு முடியலன்னா கூட உடனே உங்க பையன்கிட்ட சொல்லுங்க. உங்க பையன் சம்பாதிக்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட் உங்களை பாத்துக்கிறதுக்கு தான், அப்புறம் தான் மற்றது எல்லாமே. அதனால பையனுக்கு செலவு வைக்கிறோமோ அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உடனே போய் உங்க பையன்கிட்ட சொல்லுங்க. உடம்பு முடியலன்னா வீட்டிலேயே இருந்து கஷ்டப்பட்டுட்டு வலியோட வேதனையோட கஷ்டப்படாதீங்க. அதை தான் அவங்க போட்டிருக்காங்க. எண்பத்தி எட்டு சதவீதம் பெண்களுக்கு, அதுவும் டயபெட்டிஸ் இருக்கிற பெண்களுக்கு இருதய நோய் இருக்கு அப்படிங்கிறதே அவங்க கவனிக்காம விட்டுறாங்க. வேலை அதிகம் செஞ்சுட்டு அதனால நெஞ்சு வலிக்குது அப்படின்னு நினைச்சிட்டே இருந்துடுறாங்க. பார்த்தா அது இதயத்தினுடைய பிரச்சனைகளா இருந்திருக்கு. எண்பத்தி எட்டு சதவீதம் கவனிக்காம இருக்காங்க. எண்பத்தி எட்டு சதவீதங்கிறது ரொம்பவே அதிகம்தான். அடுத்து இந்த டாபிக்கை பத்தி நான் ஆல்ரெடி பேசணும்னு நினைச்சேன், இவங்களே கொடுத்துட்டாங்க. மிடில் ஈஸ்ட், அதுவும் முக்கியமா துபாயில டயபெட்டிஸ் அதிகமா இப்ப வளர்ந்துட்டே வருதான். அங்க நிறைய பேருக்கு ஆம்புடேஷன், அதாவது சர்க்கரை நோய் அதிகமாகி காலில் புண்ணு ஏற்பட்டு இன்ஃபெக்ஷன் ஆகி ஆம்புடேஷன் அளவுக்கு போயிடுறாங்க, கால் எடுக்கிற அளவுக்கு போயிடுறாங்க. அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜமீல் ஹலாபி அப்படிங்கிற ஒரு டாக்டர் பேசியிருக்கார். மிடில் ஈஸ்ட் அதுவும் முக்கியமா துபாய் மேல எனக்கு ரொம்பவே வருத்தங்க. என்ன ரீசன் அப்படின்னா, இஸ்லாமிய மதப்படி ஆல்கஹால், மது அருந்துவது அப்படிங்கிறது ஹரம். சவுதி அரேபியால ஆல்கஹால் அலௌட் கிடையாது. ஆனா துபாயில இரவு நேர பார்ட்டிஸ், விடுதிகள் இது மாதிரிலாம் நிறைய ஓப்பன் பண்ணிட்டு நிறைய பேர் நைட் பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் சுத்திட்டு காலை சாப்பாடே சாப்பிட்றது இல்லை. அங்க நிறைய நம்ம ஆட்கள் போய் வேலை செய்யறாங்கல்ல டிரைவர், அவங்களாம் சொல்லுவாங்க நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் பார்ட்டிஸ் பப்புன்னு சுத்துறாங்க. காலையில பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு சாப்பிட்றதுனால அவங்களோட உடம்பு அவங்களே கெடுத்துக்கிறாங்க. அதுவும் ஒவ்வொரு சாப்பாட்டோடையும் கூட குடிக்கிறது கொக்கோ கோலா. தண்ணி குடிக்கிறாங்களோ இல்லையோ கொக்கோ கோலா அதிகமா குடிக்கிறாங்க. துபாய் வந்து பொருளாதார ரீதியா நல்லா வளர்ந்துட்டு இருக்கு, பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் வளர்ந்துட்டு இருக்கு. அது வளர்ச்சியா கிடையாது. ஆனா ஆரோக்கியம் குறைஞ்சிட்டே வருது. விட்டமின் டி குறையுது, கொலஸ்ட்ரால் லெவல்ஸ்லாம் அதிகமாகுது. இன்னும் இஸ்லாமிய மதப்படி முக்கியமான விஷயம், சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து ஃபஜர் அப்படிங்கிற முக்கியமான தொழுகை செய்யணும். துபாயில யாருமே இதை இப்ப செய்யறதே இல்லை. Night late night pub and பார்ட்டிஸ்லாம் முடிச்சுட்டு மதியானம் பன்னெண்டு மணி தானே எந்திரிக்கிறாங்க. நம்ம மேற்கத்திய கலாச்சாரம் மேற்கத்திய கலாச்சாரம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஐரோப்பிய நாடுகள் தான் இன்னமும் அவங்களோட பூர்வீகத்தை விட்டு கொடுக்காம வாழ்ந்துட்டு இருக்காங்க. என் ஒய்ஃபோட சிஸ்டர் ஸ்காட்லாண்ட்ல ஓனா ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வரும்போதெல்லாம் சொல்லுவாங்க, சீக்கிரமா சாப்பிட்றாங்களாம் ஸ்காட்லாண்ட்ல. Evening five thirty six o'clock maximum seven, அதுக்கு மேலே டின்னர் அவங்க எடுத்துக்கிறதே இல்லை, சீக்கிரம் சாப்பிட்றாங்க. நான் ஏழரை மணிக்கு சாப்பிட்டாலும் என்ன திட்டுறாங்க, you are taking late dinner அப்படின்னு என்ன திட்டுறாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஐரோப்பிய நாடுகளோட கலாச்சாரத்தை நம்ம ஃபாலோ பண்றோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவங்க அவங்க பூர்வீக கலாச்சாரத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தான் தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்ம கூட துபாயும் சேர்ந்துருச்சு. ம். துபாய்ங்கிறதே ஒரு இந்தியா மாதிரி தானே. இங்க உள்ள எல்லாருமே அங்கதானே போய் சொத்து வாங்குறாங்க. சொத்துன்னு தான் எனக்கு சிரிப்பு வருது. அங்கிருந்து நிறைய பேர் அங்க உள்ள ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ்லாம் எனக்கு ஃபோன் பண்றாங்க. நம்ம நான் பெரிய நயன்தாரா வாங்கிட்டாங்களாம். ஐயோ, நயன்தாரா வாங்கினா வாங்கிட்டு போறாங்க, அதுக்கே ஏன்ட்ட சொல்றீங்க? நியூசிலாந்துல எதுவும் இடம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன். I am very happy. New Zealand எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் அங்கே கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போதெல்லாம் அந்த ஸ்டேடியமே சூப்பராக இருக்கும். மக்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. நம்ம கேன் வில்லியம்சன் எடுத்துங்க, எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. மேட்ச் நடந்தாலும் அவங்க சண்டையே போட மாட்டாங்க. ஆஸ்திரேலியாக்காரங்க கூட ரொம்ப ஸ்லெட்ஜிங் பண்ணுவாங்க. New Zealand players are very calm. ஏன்னா அந்த மக்களும் அதே மாதிரி சந்தோஷமா இருக்காங்க. அந்த கிரவுண்டெல்லாம் பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். அங்கே ஏதாவது இடம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான topic, contraception in women with diabetes. இந்த டாபிக் பேசினவங்க ஜில் ஷாவே அப்படிங்கிறவங்க ஃப்ரம் யூகே. அவங்களே சொல்லியிருக்காங்க, it's funny that nobody really speaks about contraception. அதான எவ்வளோ முக்கியமான விஷயம். அதை பத்தி, அதுவும் டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இந்த காப்பர் டீ வைக்கிறோம் இல்லையா, அதுல வந்து ஹார்மோன்ஸ் இருக்கும். என்ன ஹார்மோன்? லிவோனார்ஜெஸ்ட்ரால். இந்த ஹார்மோன்னால சுகர் லெவல்ஸ் ஏறுமா ஏறாதா அப்படின்னு யாராவது வரைக்கும் பேசியிருக்கீங்களா அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இது முக்கியமான விஷயம்தான். அவங்களே அதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் சொல்றாங்க, இதனால சுகர் லெவல்ஸ் ஏறாது. ஸோ டயபெட்டிஸ் இருக்கிறவங்க தாராளமா காப்பர் டீ யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். இந்த புக்ல மொத்தம் நூத்தி இருபத்தி ஒன்பது பக்கங்கள் இருக்கு. இப்பதான் நம்ம அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்துல இருக்கோம். ஆனா பாதி, கிட்டத்தட்ட பாதி முடிச்சிருக்கோம். இன்னொரு ரெண்டு மூணு வாரம் நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணோம். நல்லா தானே இருக்கு. ஆரோக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம், நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, அதனால எங்க வீட்டுல நான்வெஜ் கிடையாது. மோஸ்ட்லி சாம்பாரா தான் இருக்கும். நான் போய் சாப்பிட்றேன். நீங்களும் நல்லா சாப்பிடுங்க. சண்டே நல்லா என்ஜாய் பண்ணுங்க. எனக்கு என்னடா வாய்ஸ் இப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியல. நேற்று வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. சளி, இருமல், ஜுரம்லாம் ஒண்ணுமே இல்லை. இப்போ திடீர்னு பேசிட்டு இருக்கேன், பார்த்தா வாய்ஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு. எங்க பார்த்தாலும் வைரல் இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. தொண்டை வலி, ஜுரம், இருமல் தான் எல்லாரும் வராங்க. மேபி அவங்கள்ட்ட இருந்து எனக்கு ஸ்ப்ரெட் ஆயிருக்குமோ என்னமோ தெரியல. சோஃபார் சிம்டம்ஸ் இல்லை, வாய்ஸ் மட்டும் மாறிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இப்படி தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. Take care, bye. இதுக்கும் ரெமடி இருக்கு. நான் போனோடனே இப்போ சுடுதண்ணியில் உப்பு போட்டு மஞ்சள் போட்டு வாய் கொப்பளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளேயே போக போறேன். ஸோ இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க. எடுத்தோடனே அஸ்ட்ரோமைசனும் எரித்ரோமைசனும் போட்டுறாதீங்க. நான் போட மாட்டேன், நீங்களும் போட்டுறாதீங்க.